நம்ம இந்த வாகனங்கள் ஓட்டுநரோட முழு விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மிக முக்கியமானது, இந்த வண்டி வந்து ரோட்ல போகுது அப்படின்னாலே முன்னாடியும் பின்னாடியும் அந்த எஸ்கார்ட் வாகனம் போகும்ல, இந்த இருக்கு பாருங்க, ஓடிசி எஸ்கார்ட். எல்லா லாரிக்கும் முன்னாடியும் இந்த வாகனங்கள் இருக்கு. இவங்க தான் முக்கியமாக வழிகாட்டுற அந்த ஒரு குழு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறத அவங்ககிட்ட போய் கேட்டு தெரிஞ்சு போவாங்க. நிறைய வாகனங்கள் நிற்கிது பாருங்க, எல்லா வண்டிக்கும் முன்னாடி நிற்கிது. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இதுல எவ்வளோ நாளாக இருக்கீங்க இது மாதிரி எஸ்கார்ட்ல?
நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்தாக இருக்கேன்.
ஆறு மாதம் தான் ஆகுதா?
ஆறு மாதமாக இப்போதான்.
அதான் நாங்கள் நிறைய இது மாதிரி பார்த்துருக்கோம் சாலைகளில் போகும்போது, அந்த நெடுஞ்சாலைகளில் பார்த்துருக்கோம். இன்றைக்கி அதான் சரி நிப்பாட்டி இது மாதிரி இன்றைக்கி தான் பார்க்க முடியுது பகலில். என்ன காரணம் பகலில் ஃபுல்லாக அது மாதிரி போகக்கூடாதா அதுக்கு?
இல்லை இல்லை, அது என்ன அப்படின்னா நிறைய வண்டி வரும், பகலில் ட்ராவல் பண்ண முடியாது.
ம் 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 ம்
இதில் வண்டி லென்த்து அதிகம். இது வந்து தொண்ணூற்றி மூணு மீட்ரு டோட்டலாக.
ம் ஓ, நீளம் மட்டும்.
ஆ, நீளம் மட்டும், பிளேடு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மூவரும் சேர்த்து எப்படி பார்த்தாலும் தொண்ணூற்றி ஏழு மீட்ரு வந்துடும்.
ஆ ஆ.
உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.